அத்தை, மத்தியானம் ஆயிடுச்சு, குழம்பும் வைக்கல, என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்டா, நம்ம ஊர்லேருந்து கருவேப்பிலை பிடிங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதை வச்சு இன்னைக்கு ஒரு கருவேப்பிலை தொக்கு பண்ண போகிறோம். அதுக்குத்தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை தொக்குந்தோறும் நல்லா ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு சட்டியில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டு வறுக்கணும். இந்த இல்லை மல்லி மல்லி அந்த தொக்கு
மல்லி தூளை போட்டு வரணுமா?
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா காலையில.
கல் கடுகு எடுக்கணும். அப்புறம் அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சோண்டு கடுகு, இந்த இந்த கடுகையும் போட்டுக்கிறணும். வெந்தயம் வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு மூணி நல்லா கொஞ்சம் கருக விடாமல் வறுத்துக்கிறணும். வறுத்துட்டுத்தேன் அப்புறம் அதை வந்து மிக்சி சாரில் போட்டு பொடி பண்ணணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது, வெறும் சட்டியில் போட்டுத்தேன் நம்ம வந்து அதை வறுக்கணும். கருவேப்பிலை வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? முடி கொட்டுது கொட்டுதுன்ற நீ கருவேப்பிலையெல்லாம் நல்லா சேர்த்துக்கிட்டா முடியெல்லாம் கொட்டாது, நல்லா வளரும், முடி
ஓகே ஆண்டி.
என்னடி வாய்ஸ் இது?
சீக்கிரமும் நரைக்காது, கண்ணுக்கு நல்லது கருவேப்பிலை சேர்த்தோம்டா. நம்ம தான் கருவேப்பிலை தெரியாமல் இருக்கோம். டவுனுகளெல்லாம் விடவே மாட்டாங்க. வெறும் கருவேப்பிலையவே ரெண்டு ரெண்டு பிடுங்கி வெறுவாயில் போட்டு மெண்டு தண்ணியை குடிக்கிறாங்க. இந்த வட்டம் வேலை பார்க்கும்போது அவளுகளே சொல்கிறாளுங்க, கருவேப்பிலையெல்லாம் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை குடித்தோம்னாலே வயிற்று புண்ணு ஆத்துமா, அந்த கண்ணுக்கு நல்லா இருக்குமா, முடி கொட்டாது அப்படின்ட்டு வேலை பார்க்குறவங்களே நம்மளுக்கு களை வெட்டின ஊர் அன்னைக்கு எனக்கு சொன்னாங்க, நீங்கள் தான் கருவேப்பிலை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, அதில் எவ்வளோ நன்மை இருக்குமா அப்படின்றாளுங்க. இதை நல்லா வறுக்கவுமே அது தனியாக வறுவடவும் தான் ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது. தெரியும் நம்மளுக்கு அந்த வாடை நல்லா கம கமண்டு வறுவடுற வாடை. இந்த வர அது இரும்பு சட்டின்றனால நல்லா தெரியுது வாரு, மணக்குது வாரு. அந்த பெருங்காயமெல்லாம் நல்லா கம கமண்டு வறுபடுறது. பெருங்காயமாக நான் வாய் உளம்புறேன் பாரு. வெந்தயம்
ஆண்டிக்கு ஏதோ ஆயிருச்சு.
இதான் நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆறட்டும். இப்போ வந்து இந்த சட்டியவே வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றணும். பா
உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
பார்க்கும்போதே கருவேப்பிலை நிறையா தெரியும். நம்ம வறுத்து எடுத்துட்டோம்டா வறுவட்டோன்னே கொஞ்சமாக இருக்கும். இதை போட்டு நல்லா வறுத்துக்குருவோம். அவனை தூக்கு, அவனை தூக்கு முத
அதை எடுத்துட்டு வா போ.
நல்லா வறுத்து ஈர பசை இல்லாமல் ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும்.
இந்த அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா. தூக்கி எறியலாமா? மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா, இங்கே வா, மெதுவா வா, இங்கே வா, விழுந்துடாத. இப்பதானே எந்திரிச்ச, மெதுவா வா. அங்க போனேன்னா விழுந்துருவேன், மெதுவா வாடா.
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
ஒரு நல்ல ஈர அந்த சொட சொடப்பு தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம வறுத்து எடுக்கிற கருவேப்பிலை வந்து சல சலன்னு இருக்கணும். அப்போத்தான் அந்த தொக்கு நம்ம வச்சு ரெண்டு நாலு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்துடணும், வதக்கிடணும். நல்லா ஈரப்பசை இல்லாமல் வதக்கிடணும். சிம்மில் அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கிட்டே வறுக்கணும். இல்லைண்டா நிறம் மாறிடும் கருவேப்பிலை வந்து.
அவங்க அப்பத்தாவோட சேட்டை பண்றியான்.
தூக்கணுன்னு தூக்கணுன்னு ஒரு வேலை பார்க்க முடியுமா? அடுப்புல எல்லாம் அவனை வச்சு தூக்கிட்டுலாம் நிற்க முடியாது. நீ கையை கையை அடுப்பை பக்கமே கொண்டு போகிற தெரியுமா? சமைக்கிற மாதிரி இந்த பத்தியா என்ன சாடி இழுக்கிறவாரு என்ன சேட்டா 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 இறங்குப்பா. அப்பா அதை வதக்குவோம், இறங்கு. நல்ல வயலில் இறங்குப்பா. சொல்கிறத கேட்டுக்கு நீங்கள் அதை.
ஒரு வேலை பார்க்க விட மாட்டேறியாங்க எங்களை. இந்த தொக்கு வைக்கிறக்குள்ளேயும் நாங்கள் தொக்காயிரும்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. நல்லா வருவோம், நல்லா வதக்கணும் கருவேப்பிலை.
இந்த பாருங்க, ஒரு கருவேப்பிள்ளைய நீங்க கீழே போட்டீங்களா, அவன் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறியான்.
அப்படியா? எங்கப்பா வாயில thank you.
இந்த சேட்டையும் பண்றியா பாருங்க.
ம்
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீ சொல்றதே கேட்க மாட்டற. வா, கிறிஸ்மஸ் தாத்தாட்ட விடுறேன் வா. கிறிஸ்மஸ் தாத்தாட்ட உன்னை விடுறேன் வா. நீ வா, நில்லு. கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு. திறங்கடா, கிறிஸ்மஸ் தாத்தா வராரா வராரா வராரா, திறடா வரா.
காலையிலே நோக்கிட்டாங்க. தெரியாம கேட்டா, தெரியாம கேட்டா.
வந்து நல்லா வதக்கியாச்சு. நம்ம சட்டி நிறையா இருந்துச்சு போடும்போது. இப்போ வதங்கவுமே சுருங்கிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். ஆறுனாத்தே மிக்சி சாரில் போட்டு பொடி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். மொருந்து இதே சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா சட்டி காய எண்ணெய் ஊற்றி இந்த வெள்ளைப்புடு பாரு, ஒரு பத்து இருபது முப்பது பல்லுக்கு வெள்ளைப்புடை பொடுசாக நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இந்த வறுத்து வச்சதை பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். இந்த ஒரு ஒரு இப்போ நல்லா சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு முந்நூறு கிராம் முந்நூறு மில்லி தண்ணி இருக்கும். இப்போ அடுப்பில் காயட்டும், சட்டி காயட்டும். அதுக்குள்ளே இதுகளை நம்ம பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். நல்லா சட்டியில் காய வச்சுருக்கேன். இப்போ நான் ஊற்றிருக்கிறது வந்து ஒரு நூறு எண்ணெய் இருக்கும், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம நல்லா சட்டி காயவும் நல்லா எண்ணெய் காயவும் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கிறணும். அடுத்தாப்புல கொஞ்சோண்டு கரு கா ஒரு கா ஸ்பூனுக்கு வெறும் கடுகு போட்டுக்கிட்டு காஞ்ச மிளகா அந்த ஒருங்க ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன் அதையும் போட்டுட்டு நம்ம இந்த இஞ்சி பூண்டு இது த இஞ்சி இஞ்சி இல்லை வெள்ளைப்பூடு மட்டும் தட்டி வச்சுருக்கோம்ல அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிடணும். வெள்ளைப்பூடை முழுசு முழுசாகவும் போடலாம். ஆனால் தொக்குல வந்து எல்லாம் சேர்ந்து பேஸ்ட் மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். முழுசாக போட்டோம்னா எடுத்து சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இதுண்டா நம்ம கருவேப்பிலை பொடி பண்ண போகிறோம்ல, எல்லாத்தையும் ஒன்றா போடும்போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த வெள்ளைப்பூடு பச்சை வாடை ஓரளவுக்கு வதங்கட்டும். வதங்கின பின்னால் இந்த ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கீங்க, இதையும் போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கிடணும் அந்த எண்ணெயில்.
பாருங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம் இவனை வச்சுக்கிட்டு.
அப்புறம் அவனை வச்சுக்கிட்டு தான் எடுக்கணும். சின்ன பையன்டா அப்படித்தான் இருப்பாங்க, அதெல்லாம் சொல்ல முடியுமா? நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த வரங்க நான் அந்த வ வறுத்து வச்சுருந்த மல்லி கடுகு வெந்தயம் மூணையும் பொடி பண்ணியாச்சு.
இவனை அடிக்கிறியா எங்களை ரொம்ப.
இதோட இந்த ம வறுத்து வச்சுருக்கோம்ல வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த கருவேப்பிலையும் போட்டு இதில் பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். போட்ட வெங்காயம் வெள்ளைப்பொடி எல்லாம் நல்லா வதங்கி அவ்வளோ ஒரு வாடை கமக்கமன்னு வாடை வருது. இப்போ வந்து நான் அந்த வருங்க நல்லா பொடி பண்ணியாச்சு. கருவேப்பிலை அந்த முத கலந்தம்ல மல்லி எல்லாம் பொடி பண்ணி எல்லாம் பொடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொடியாக அடிச்சுக்கிறணும் கருவேப்பிலையை. வெந்தயம் கடுகு பருப்பு இதெல்லாம் மோட்டை போ முத போட்டோம்ல அதை பொடி பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் ஒரு வரமிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கிட்டு அப்புறம் தான் இந்த புளி கொஞ்சம் நல்லா சுண்டை வதங்கணும்.
அப்புறம்தான் புளி ஊற்றணும்.
அந்த மிளகா பொடி போட வாடை எருதி நம்ம வதக்கிட்டோம்டா இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். அந்த பெருங்காயம் எடுங்கிட்டு
இன்னும் பாதி கருவேப்பிலையும் அடிச்சுக்கிருவோம்.
ஆமாம் அதையும் அடிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் பொடி எல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு அந்த வரமிளகாத்தூள் எல்லாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம அந்த க எடுத்து வச்சுருக்கோம்ல புளித்தண்ணி, இதை இதில் சேர்த்துருவோம். நம்ம எப்பயுமே அந்த புளி ஊற்றுறோம்ல, புளிக்கு உரப்புக்கு இதெல்லாம் நல்லா சுள்ளுன்னு இருக்கிறது மாதிரி வைக்கணும். அப்போத்தான் சாப்பிட்றதுக்கு இந்த தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறணும்.
நீ பாருங்க எதையும் எடுத்து சாப்பிட்றியா? டேய்
இந்தா உப்பு, ஆமாம் உப்பு போட்டு நல்லா ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சிடணும்.
ஐயோ ரெண்டு பேரும் கத்தோட்டி பயந்தே போயிட்டியா.
அடுப்பையும் கொஞ்சம் கூட வச்சிடணும்.
இங்கே பாரு சிண்டோ.
பார்த்துக்கிட்டு உப்பு இருக்கா இல்லை உரப்பெல்லாம் போதுமா என்னான்னு பார்த்துக்கிட்டு பத்தலைண்டா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிற வேண்டிய இது போதும். இருந்தாலும் நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கிற வேண்டியதே.
இப்போ நல்லா சுண்ட வத்தட்டும்.
ஆமாம், நல்லா சுண்டி அப்போத்தான் இந்த எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தொக்கு வந்து சூப்பராக அப்புறம் தான் நல்லா சுண்டி அந்த பச்சை வாடையெல்லாம் போகவும் இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்க, இது கொதிக்குதுல. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் மொதவே போட்டிருக்கணும், போடாமல் விட்டாச்சு. இந்த பெருங்காயத்தூள் இதுவும் போட்டு நல்லா கொ தொக்கு வந்து வத்தட்டும்.
வத்தி வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் அத்தை கொண்டாங்க நாட்டு சக்கரை போடணும்.
வெல்லம் போடணும் நம்மகிட்ட இல்லை, அதனால
வெல்லம் இல்லாதனால நாட்டு சக்கரை நாங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
ஒரு ஸ்பூனுக்கு
நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம்.
வெல்லம் போட்டாச்சு. அடிச்சா அது கடைசியாக சேர்த்தோம்னாத்தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அந்த புளிப்பு இனிப்பு உரப்புலாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிண்டி விட்டுருங்க அத்தை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். இது சாதத்துக்குனால நாங்கள் நல்லா வத்த வச்சு சாப்பிட்றோம். நீங்கள் இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் இந்த இதுவே கரெக்டாக வரும். மூடி வச்சிடலாம். பசிக்குது.
இந்தா அண்ணி அவ்வளோதானே. இந்தா பாரு, சூப்பராக நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மெல்ல பிரிஞ்சு வந்திருக்கு பாரு. கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தாத்தான் நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறவும் நம்ம வந்து ஆற வச்சு ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நினச்ச நேரம் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பாடு இட்லிக்கெல்லாம் வச்சு இதை நல்லா தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கிடச்சா அந்த கருவேப்பிலை நான் பெரும்பாலும் நல்லா எங்கேயுமே சீப்பாக கிடைக்குமே. கருவேப்பிலை கிடச்சா இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.